சர்வலோகத்தையும் உண்டாக்கின ஒரே மெய் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அந்த ஒரே தேவனுடைய குமாரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாவதாக. அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ராஜ்யத்தை இந்த பூமியில விஸ்தாரப்படுத்துகிற அவருடைய ஆவியானவருக்கு மகிமை மேல் மகிமை உண்டாவதாக. தீர்க்கதரிசிகளுடைய ஆராதனையின் மேலே தேவனுடைய வல்லமை இறங்குகிறது. பிரமிப்பான காரியங்கள் நடக்கிறது. நம்முடைய எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டு, நம்முடைய பலனுக்கு அப்பாற்பட்டு ஒரு தெய்வீக வல்லமை தீர்க்கதரிசிகளுடைய ராஜ்யத்திலே எப்பொழுதும் உண்டு. எனக்கு பிரியமான தேவனுடைய தீர்க்க தரிசன மாணவர்களே, மாணவிகளே, தீர்க்கதரிசிகளே, தீர்க்கதரிசிகளின் புத்திரர்களே, நம்முடைய ராஜ்யம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு அடுத்ததாக இருக்கிறது.